தமிழ் கும்மி பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன சார்? மாணிக்கம். என்ன மாணிக்கம்? துரை. அவங்க அப்பா பேர். பாவலேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். அவரோட நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், இதெல்லாம் அவரோட நூல்கள். அவரோட இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். யாரோடது? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். எந்த ஊருக்காரர் இவர்? சேலம். தமிழ் தனித்தமிழையும், அதாவது வடமொழி கலவாத தூய தமிழ், தமிழ் உணர்வையும் பரப்பியவர். கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. 8 தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. இது தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. இளம்பெண்களே, தமிழின் புகழ் 8 திசைகளும் பரவிடும் வகையில் கைகளை கொட்டி கும்மி அடிப்போம். கும்மி பாடல் மாதிரி வச்சுருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அவர் பாடுறாரு. ஆழிப்பெருக்கு, கடல் கோள் அப்படின்னு அர்த்தம். ஆழினா கடல், கடல் கொண்டது அப்படின்னு அர்த்தம். ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, ரொம்ப காலமாக இருக்குன்னு அர்த்தமாமா. மேதினா உலகமா. உள்ளப்பூட்டு, உள்ளத்தின் அறியாமை. ஆமாவா? உள்ளத்தின் அறியாமை வந்து உள்ளப்பூட்டு. அதான் சொல்கிறார் ஃபஸ்ட் லைன். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே அப்படின்னா பெண்கள்னு அர்த்தம். கும்மி கொட்டுங்கடி நிலம் 8 திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. சத்தமாக பாடுங்க. நிலம் 8 திசையிலும் எல்லா பக்கமும் போகணும். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, 8 திசையிலையும் பரவட்டும் அப்படிங்கிறாரு. ஊழி பல நூறு கண்டதுவாம். ஊழின்னா என்னன்னு பார்த்தோம், நீண்டதொரு காலப்பகுதி, ரொம்ப காலமாகவே. அறிவு ஊற்றனும் நூல் பல கொண்டதுவாம். ஆமாவா? ரொம்ப காலமே இருக்குது, நிறைய நூல்கள் இருக்குது, எல்லாம் சொல்கிறாரு. ஊழி பல நூறு கண்டது, பல நூறு ஆண்டுகளாக இருக்குது இந்த மொழி அப்படின்றாங்க. பெரும் ஆழி பெருக்கு இருக்கும். கடல்கோள் பார்த்தோம்ல, அந்த என்ன எதை சொல்கிறானுங்க, குமரி கண்டம் கடலில் மூழ்கிடுச்சுன்னு சொல்கிறாங்களே, அதான் ஆழி பெருக்கிருக்கும் காலத்திற்கும், அதையும் தாண்டி வாழுது அப்படின்றாங்க. ஆனால் அது குமரி கண்டனில் எது பாஞ்சியா.
முற்றும் அழியாமலே நிலை நின்றது. அதெல்லாம் தாண்டியுமே நிற்கிது இன்னும். பொய் அகற்றும் உள்ள பூட்டருக்கும். எது? நம்ம மொழி. நம்ம மொழினா அந்த மொழியை கற்க கற்க நிறைய விஷயம் நீ கற்றுக்குவ. பொய்யா சொல்கிறதெல்லாம் என்ன ஆகும்? காணாமல் போயிடும். பொய்யெல்லாம் காணாமல் போயிடும் புரிஞ்சு படிக்கும் பொழுது. உள்ள பூட்டருக்கும், உன்னோட அறியாமை நீங்கும், எல்லாமே தெரிஞ்சுக்குவோம். உன்னை சுற்றி நடக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்குவேன். அந்த மொழியை கற்கும் பொழுது அந்த மொழியில் என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்குவேன். அப்போ என்ன ஆகும்? அறியாமை நீங்கும். அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிற்கும் உயிர் மெய் புகட்டும். உயிர் மெய் உடம்பு எல்லாமே உள்ளே பூதட்டுன்றான். அறமேன்மை கிட்டும். அறமேன்மைன்னா என்ன அர்த்தம்? எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி தரும். இந்த மேதினி வாழ்விழி காட்டியிருக்கும். மேதினின்னா என்னென்னு போட்டிருந்துச்சு? உலகம். பல நூறு ஆண்டுகள் கொண்டது தமிழ் மொழி. அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி. பெரும் கடல் சீற்றங்கள், கால மாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி. ஆமாவா? தமிழ் பொய்யை அகற்றும் மொழி. புரிஞ்சு படித்தோம்னா இப்போ நிறையா சமூகத்தில் இங்கே வந்து புரிஞ்சு படிக்கும்பொழுது எப்படி இருக்குது? இங்கிலீஷ் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருந்திருப்போம். நிறையா பொய்யா சமூகத்தில் இருக்குது. எப்படி பாலிடிக்ஸில் எடுத்துக்கோங்க, எப்படி இருக்குது பாலிடிக்ஸு? ஆளுநர் பவர்ஃபுல் அப்படின்றான். இங்கே வந்து படிக்கும்பொழுது தான் தெரியுது அது டுபாக்கூரு அப்படின்னு. சரியா? அப்புறம் நிறையா கட்டுக்கதைகள், அவர் இருக்கார், இவர் இருக்கார், எல்லாம் கடவுள் தான் நடக்குது. ஜாகிரஃபி புரிஞ்சு படிக்கிறோம் தமிழில், என்ன ஆகுது? அதெல்லாம் கட்டுக்கதை அப்படின்னு தெரிய வருது. அதெல்லாம் சொல்கிறாங்க. அது மனத்தின் அறியாமையை நீக்கும் மொழி. புரிஞ்சு படிக்கும் பொழுது. அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழி. நிறைய பாடல்கள் இருக்கா? இன்பம் தரக்கூடிய பாடல்கள். உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி. உயர்ந்த அறத்தை தரும் மொழி. இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளை காட்டும் மொழி தான் தமிழ் மொழி. எல்லாரும் சந்தோஷமாக வாழணும். ஆமாம் தானே? 18 கீழ்கணக்கு நூல்கள்லாம் ஃபாலோ பண்ணால் போலீஸ் ஸ்டேஷனே தேவையில்ல, எல்லோரும் சந்தோஷமாக சண்டை சச்சரவெல்லாம். இப்போ ஏதோ ஓடுறானுங்க, விலங்கு ஸ்டேஜில் தான் இருக்கானுங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் மாட்டிக்கிட்டு விலங்கு ஸ்டேஜில் இருக்கும். ஏன்னா இந்த அறநூல்கள்லாம் படிக்காதான் காரணம். விலங்கு தான் என்ன பண்ணும்? நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறியா பார்க்கலாம், ஒன்று அடித்து இன்னொன்று வாழும். அந்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். புரிஞ்சு படிப்ப மேன்மை. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது. மேதினி உலகம் சுருங்கிவிட்டது. ஆமாம் தானே? எங்கேயோ நடக்கிற அடுத்த செகண்ட் நீங்கள் தெரிஞ்சிருது. கம்யூனிகேஷன் தான். எங்கேயோ இருந்து அட்டன் பண்ணுறீங்க. ஆமாம் தானே? கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு தான். செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுது. ஆ
செம்மை.
பொய்யகற்றும். பாட்டு ப்ளஸ் இருக்கும். பாட்டி இருக்குமா? பாட்டி இருக்கும். எட்டு திசை அதிலே வந்துருச்சா? எட்டு கூட்டல் திசை, எட்டு திசை. புரிஞ்சு படித்தோம்னா ஈஸி, அவ்வளோதான். மோனை என்னன்னு அர்த்தம்? எதுகைனா இயைபு. புதுசாக இருக்குல்ல, இது மட்டும் கேள்வி விட்டுறோம். கடைசி எழுத்து, இறுதி எழுத்து ஒன்று போல் வரும் பாடல் அடிகளில். அவ்வளோதான்.